ஒரு சாதாரண ஒரு எலெக்ஷன் கிடையாதுங்கன்னா, ஒரு மிக வித்தியாசமான ஒரு தேர்தல், 4 முனை போட்டி இருக்கக்கூடிய தேர்தல். தமிழகத்தில் 4 முனை போட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணன் சீமான் அவர்களும் தயவு செஞ்சு அப்படியே லைட்டா யாரும் எடை போட வேண்டாம். கொள்கைக்காக ஒரு மனிதன், அந்த கொள்கை எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அது ரெண்டாவதுங்கன்னா, கொள்கைக்காக ஒரு மனிதன் தனிந்து துணிச்சலா நின்றுகிட்டே இருக்காரு, கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, தேர்தலுக்கு தேர்தல் நிற்கிறாரு. லோக்சபா தேர்தலுக்கு அவருக்கும் அந்த கட்சிக்கும் தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைன்னா கூட 8.5% ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுவும் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்த் ஃப்ரண்ட். தமிழக மக்களை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த 4 முனை போட்டி என்பது வலிமையாக பலமான ஒரு போட்டி.
பலாயிரக்கணக்கான பணம் கொட்டினார்கள், சாதி மத உணர்ச்சி தூண்டினார்கள், சாராயம் ஊத்தி ஆறாக ஓட விட்டார்கள், சலுகைகள் இலவசம் அறிவித்து காதுகளிலே தேனை ஊத்தினார்கள். எல்லாவற்றையும் கடந்து சாதி மதம் சாராயம் பணம் எல்லாவற்றையும் கடந்து தான் பிறந்த பெருமை மிக்க இனத்திற்காக 36 லட்சம் மக்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். நின்றவன் யார்? நின்றவன் யார்? அமைச்சு மகனா, இல்ல அதிகாரி மகனா, இல்ல ஜமீன் திவானா, பரம்பரை பணக்காரன? இல்லை, தினக்கூலிகளின் வாரிசுகள். எந்த திசையில் என் கிராமம் இருக்கிறது, என் பெற்றோர் இருக்கிறார் என்பது தெரியாத மக்கள், நன்கு அறியப்படாத முகங்கள், தேடி தேடி புதிதாக ஒரு சின்ன மூன்றாவது பெட்டி நாலாவது பெட்டி தேடி தேடி எதடா சீமான் சின்னம் என்று வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் என்றால் நமது மக்கள் மகத்தானவர்கள். அதனாலேதான் அவர்களுக்காக நாம் வந்தோம். இன்று வரை உறுதியாக நிற்கிறோமே. மக்களிடமிருந்து மக்களுக்கான வந்தவர்கள் நாம். அதனாலே நாமும் மகத்தானவர்கள், நீங்கள் ஆகச் சிறந்தவர்கள். அன்பு பிள்ளைகளே, ஒரு தேசம் திரையரங்குகளில் கூடுகிற கூட்டம் குறைந்து, கேளிக்கையில் பொழுதுபோக்கில் நாட்டம் குறைந்து, அறிவு தேடலில் நூலகங்களில் கூட்டம் கூடுமானால் அது அறிவை தேடி ஓடுகிறது. அண்ணல் அம்பேத்கர் அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறது. சொல்வதற்கு அவர் யார்? ஏன் அவர் ஓடியவர். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்திற்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நூலகம் இருக்கிற இடத்திற்கு அருகிலேயே அறை எடுத்து தங்கிய அறிஞன் அண்ணல் அம்பேத்கர்.
ஐயா இறையன்பு 10,000 மைல் பயணத்தில் எழுதியிருக்கார், தொடக்கத்தில் எழுதியிருக்கார். என் உடன் பிறந்தவனே, எடுத்தவனே எழுதியிருக்கார். சீன பொன்மொழி, ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் 10,000 மைல் பயணித்திருக்க வேண்டும், 10,000 புத்தகங்களாவது படித்திருக்க வேண்டும். இது எதுக்கு சொல்றேன்? நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக சொல்றேன். மார்க்சை மனதில் கொள்ளுங்கள். 2000 ஆண்டுகளில் இவனைப் போல ஒரு சிந்தனையாளன் பிறந்ததும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை என்று சொன்ன மார்க்ஸ் மரண நொடி வரை மாணவனாகத்தான் இருப்பேன். அப்படின்னு அர்த்தம்? கற்றுக்கிட்டே இருப்பேன். இந்த நேரத்தில் தான் படிக்கணும், இந்த நேரத்தில், எந்த நேரத்திலும் படிக்கலாம், கிடைக்கிற நேரமெல்லாம் படி. அந்த அறிவாசான் 64,000 புத்தகங்களை உலகத்தில் படித்த ஒரு மகன் உண்டென்றால் அது மா மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அதனால்தான் உலகின் ஆகச் சிறந்த கல்வியாளர்களில் ஒருவராக இருக்கிறார் என்றால் அவர் சொல்லுகிறார், அறிவை தேடி ஓடுடா, நாளைய வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும். அப்படி ஒரு சமூகம் நூலகத்தில் கூட்டம் நிரம்பி வழிகிறது என்றால் அது அறிவு சமூகம். சென்னை மத்திய சிறையிலே இடமில்லை, 100 ஏக்கரில் புழலிலே சிறை கட்டுவோம் என்றால் குற்ற சமூகம். இங்கே கூட 100 கோடியில் நூலகம் கட்டியிருக்கு. எல்லோரும் கூட்டம் முடிந்து அப்படியே போகும். எத்தனை பேர் அமர்ந்து படிக்கிறார்கள் என்று பார்ப்போம். நின்று பேச வழி இல்லாத 2 காதலர்களை வேணா உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. ஏன் படிக்கிற பழக்கத்தை வீழ்த்தி குடிக்கிற பழக்கத்தை தூக்கி நிறுத்தியது திராவிட தீயவர்கள் ஆட்சி. அதனாலதான் சொல்றோம், தெருவுக்கு 2 படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் குடிப்பகத்தை நிறுவியவர்கள் இவர்கள். ஆனா தெருவுக்கு நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். படிக்க வச்சவன் போயிட்டான். குடிக்க வைத்தவர்கள் படிக்க வைத்தோம் என்று பீத்தி கொண்டு அலைகிறார்கள். பழச்சாறு கடை, கரும்பு கடை, கரும்புச்சாறு கடை, இளநீர் கடைகளில் கூட்டமில்லாத மதுக்கடைகளில் கூட்டம் இருக்கிறது என்றால் சமூகம் எதை நோக்கி நகர்கிறது? எப்படிப்பட்ட சமூகத்தை கட்டமைக்க நாம் களத்துக்கு வந்திருக்கிறோம்? இதுதான் என் பிள்ளைகளுக்கு முன்னாடி இருக்க போறது. இந்த காலனி, இந்த கடையில் போய் பாருங்கள், காலனி விற்கிற கடை குளிரூட்டப்பட்ட கண்ணாடி மாளிகைக்குள் இருக்கும். வீதிக்கு வந்தால் தெருவோரத்திலே உயிர் தேவையான உணவுப் பொருள் கிடக்கும். கீரை, கத்தரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், தக்காளி எல்லாம் பாய் அல்லது கோணியை விரித்து ஒரு தாய் உட்கார்ந்து கொண்டு கூறுகட்டி வித்துக் கொண்டிருப்பார்.
எப்படி இருக்கு? அப்ப சமூகம் எதை நோக்கி போகுது? எப்படி போயிட்டு இருக்கு? அப்ப மாற்றம் எது? தலைகீழ் மாற்றம். புரட்சி என்றால் என்ன? தலைகீழ் மாற்றம். வரலாற்றின் கால சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கிறது என்கிறார் நமது உயிர் தலைவர். அதான் தங்கை தாரிகா கூட சொன்னாங்க பாருங்க. இந்த கால சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிற போது கீழே இருப்பது மேலே வரும், மேலே இருப்பது கீழே வரும். அதைத்தான் நாம் என்ன சார் இன்னைக்கு வீதியில் நின்று கத்திக்கொண்டு போராடி கொண்டிருக்கிற நாம் ஒரு நாள் மேலே வருவோம். மேலே இருக்கிற அவன் ஒரு நாள் வீதிக்கு வருவான். இதற்கு பேர் தான் தலைகீழ் மாற்றம். அப்ப அது இங்கே இது அங்கேயுமா தூக்கி வைக்கணும். அப்ப என்ன மாற்றம் வரணும்? பழச்சாறு கடையில கூட்டம், ஐயோ டாஸ்மார்க்க திறந்தா எடுக்கிறான் மக்கள் ஓட்டம். மாறுதல். விடுமுறை நாளா, பள்ளி முடிந்தது, கல்லூரி முடிந்ததா, பிள்ளைகள் அறிவு தேடலின் நூலகத்தில் பிதுங்கி வழிகிறார்கள். அறிவார்ந்த சமூகம். இந்த மாறுதல்களை உருவாக்குவதுதான் உங்களின் வேலை. அதனால்தான் மாற்றம் என்பது சொல் அல்ல செயல் என்று சொல்றோம். நீங்கள் என் அன்பு பிள்ளைகளே, ஆள் மாற்றத்திற்கு ஆட்சி மாற்றத்திற்கு வந்தவர்கள் அல்ல, ஆட்சி முறை மாற்றத்திற்கு வந்தவர்கள். இந்த ஆளை தூக்கி இந்த ஆளை மாத்துறது, இந்த ஆளை தூக்கி அது இல்ல. என் அன்பு தம்பி தங்கைகளே, ஒரே மண், ஒரே அச்சு, இதில் எவன் உட்கார்ந்து அறுத்தாலும் செங்கல் ஒரே மாதிரி தான் வரும். ஒன்னு அச்ச மாத்தணும், இல்ல மண்ணை மாத்தணும். இப்ப நாம என்ன செய்யறோம்? ரெண்டுமே மாத்திரம். அப்ப புதிய ஒன்று வரும். அதான் எது? புதிய ஒரு தேசம் செய்வோம். மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம்.